குழந்தையின் இந்த எளிமையான செயல் மரணிக்கு ஒரு மின்சாரம் போல புத்துணர்ச்சி அளிக்கிறது. அவன் தனது முழு சக்தியையும் மீட்டெடுக்கிறான். இப்போது அவனது உடலிலிருந்து வெளிவரும் பச்சை கொடிகளும் இலைகளும் உலர்வதில்லை. அவை துடிப்பான பச்சை ஒளியாக விரிவடைகின்றன. அந்த பச்சை ஒளியலை பள்ளத்தாக்கிலிருந்த பிளாஸ்டிக் குப்பைகளின் மீது பாய்கிறது. மந்திரம் போல பிளாஸ்டிக் மெல்ல மெல்ல சிதைந்து உரமாக மாறி மண்ணில் கலந்து மறைகிறது. குழந்தையிடமிருந்த குப்பைகள் கூட மண்ணும் நீருமாக மாறுகின்றன. மரணியின் உடல் பழைய வலிமையையும் துடிப்பான பசுமையையும் பெறுகிறது. அவன் குழந்தையின் அக்கறைக்கு நன்றி தெரிவிக்க இருவரும் ஒருவருக்கொருவர் பார்த்து புன்னகைக்கின்றனர். பள்ளத்தாக்கு இப்போது பசுமை துளிர்கள் நிறைந்த சோலையாக மாறியுள்ளது. இது இயற்கையின் சுவாசம் மீண்டும் ஆரம்பித்ததற்கான அறிகுறி. மரணி தளர்ச்சியுடன் இருக்கையில் திடீரென ஒரு 3D பெண் குழந்தை அந்த குப்பை கிடங்கிற்குள் நுழைவதை காண்கிறான். அந்த குழந்தை விளையாட வரவில்லை. சிறிய கையுறைகளுடன் எச்சரிக்கையுடன் பிளாஸ்டிக் கழிவுகளை அகற்றிக் கொண்டிருந்தது. குழந்தை நேராக மான் இருக்கும் இடத்திற்கு செல்கிறது. தனது சிறிய கைகளால் சிக்கியிருந்த பிளாஸ்டிக்கை பொறுமையுடன் அப்புறப்படுத்துகிறது. மான் விடுதலையடைந்து மகிழ்ச்சியுடன் ஓடிவிடுகிறது. பின்னர் அந்த குழந்தை தான் சேகரித்த குப்பைகளை தனியே வகைப்படுத்துகிறது. மரணி அந்த காட்சியைக் கண்டு ஆச்சரியமடைகிறான். இயற்கையின் சக்தி மனிதனை திருத்த முடியாமல் இருக்கலாம், ஆனால் மனித மனதின் அக்கறை இயற்கையை புதுப்பிக்க முடியும் என்று அவன் உணர்கிறான். நம்பிக்கையின் ஒரு துளி மரணியின் உலர்ந்த இதயத்தில் விழுகிறது. தளர்ச்சியுடன் அவன் அங்கிருந்து நகர்ந்து ஒரு சிறு குன்றின் மீது ஏறி நிற்கிறான். அவனது கண்களுக்கு முன் ஒரு மிகப்பெரிய பள்ளத்தாக்கு தெரிகிறது. ஆனால் அது பள்ளத்தாக்கு அல்ல. அது பிளாஸ்டிக் குப்பைகளாலும் கழிவுகளாலும் நச்சுப் பொருட்களாலும் நிரம்பி வழியும் ஒரு பிளாஸ்டிக் கடல். அங்கே அந்த கழிவுகளுக்கு நடுவே ஒரு சிறிய மான் காலில் பிளாஸ்டிக் சிக்கி தவிக்க உதவி கேட்டு கதறுகிறது. மரணியால் அதை சகித்துக் கொள்ள முடியவில்லை. அவன் ஆவேசத்துடன் தன் கைகளை உயர்த்த அவனது உடலிலிருந்து பச்சை கொடிகள் உயிர் பெற்று மானின் காலை நோக்கி விரைந்து செல்கின்றன. ஆனால் மனிதனால் உருவாக்கப்பட்ட உறுதியான பிளாஸ்டிக் இயற்கையின் சக்தியை விட பலம் வாய்ந்ததாக இருக்க கொடிகள் தோல்வியடைந்து பின்வாங்குகின்றன. மான் விடுதலையாகாமல் அங்கேயே சிக்கித் தவிக்கிறது. மரணி நம்பிக்கை இழந்து அமர்கிறான். உலகம் முழுவதும் மெல்லிய பழுப்பு நிறம் சூழ்ந்திருக்க காலை சூரிய ஒளியானது வறண்டு போன ஒரு பாலைவன விளிம்பை தொடுகிறது. அங்கிருந்த ஒரு மிகப்பெரிய காய்ந்து அழியும் ஆலமரத்தின் அடியிலிருந்து மரப்பட்டைகள் மற்றும் உலர்ந்த கொடிகளாலான உடலை கொண்ட மரணி என்ற இயற்கை மனிதன் மெதுவாக கண்விழிக்கிறான். அவனைச் சுற்றியுள்ள உலகம் வறண்டு சோகமான நிலையில் காணப்படுகிறது. அவனது ஒவ்வொரு அடியிலும் காய்ந்த சருகுகள் நொறுங்குகின்றன. மரணி சோகமான குரலில் முணுமுணுக்கிறான். என்னைச் சுற்றியுள்ள உலகம் வறண்டு போகிறது. மனிதனின் அலட்சியத்தால் இயற்கையின் சக்தியான என் உடலும் பலவீனமாகிறது. இந்த காய்ந்த பூ என்னைப் போல தூசியாக மாறி மறைகிறது என தனது கையில் இருந்த உலர்ந்த பூ தூசியாக மாறுவதை பார்த்து பெருமூச்சு விடுகிறான்.